ஆ, அறுநூறுவா ஒரு பீஸ்.
ஏ
தௌசண்ட் ருபீஸ், हजार रुपये के.
எத்தனை பீஸ்? ஒரு கிலோ, ஒரு கிலோ.
ஓகே, கித்தா பீஸ் ஆயேகா?
டி ம் இதுதான்
கறி மீன் வேண்டாங்க. இதே மாரி ஏதாவது ஆக்கி சாப்பிடணும். இதெல்லாம் செத்து போச்சு போல இருக்கு.
எங்க அது ஆக்குவீங்க?
ஏங்க உயிர் இதோ தான் ஆக்கி தரேன்.
இந்த இதுதான் ஃபோர்ட் கொச்சி ஓட்ட மெட்ரோ.
ஏன்
எர்ணாகுளம் போகிறோம். இப்போ எர்ணாகுளம் எவ்வளோ தூரம் கிலோமீட்டர் இருக்குது?
இதெல்லாம் ஒரு பத்து கிலோமீட்டர்.
ஆறு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர்.
ஆறு கிலோமீட்டர் இருக்குது. ரவிக்கிழமை ஆகிட்டோம் பாருங்க, சங்கடமாக இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் எவ்வளோ தூரம் ஓடி இருக்குன்னாங்க? கிட்டத்தட்ட நாலு மணிக்கெல்லாம் ஓடி இருக்கோம் என்ன?
இது வரைக்கும் அறுநூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமாம், ரோட் சரியாக ரவிக்கா இருக்குது. ஹை ஹைவேனும் கிடையாது என்ன,
ஓஹோ,
ஹைவே தான் அது.
எல்லாம் சின்ன அது.
இதுதான் ஹைவே, கேரளாவோட ஹைவே.
இதான் ஹைவே.
இந்த பாருங்க,
என்ஹெச். இவர்
எர்ணாகுளம் போகிறோம்.
யாரு? கடல் ஃபெஸ்டிவலும் இன்னொன்று பேர் வந்து பெரிய தேசிய தலைவர்
இங்கே கேரளாவில்
அவனும்
தேவையானி அது என்ன? ஆனால் இந்த எர்ணாகுளம் ஃபுல்லாக அது அது சொந்த ஊர் எர்ணாகுளம் தானே அது.
நம்ம ஆள் வச்சிருக்காரு. அது மாதிரி தான் நம்ம சங்கர என்ன கோயில் அது?
ஆதிவாசி ஆதிவாசி
மேல்மருவத்தூர். ஆமாம், சிஎம் பேர் என்ன? கேரளா
பினராயி விஜயன்.
பினராயி விஜயன்.
பினராயி விஜயன் காங்கிரஸ்.
அந்த அந்த லேடி பேர் என்ன?
காங்கிரஸ் சிபிஎம்ல
அம்மா அது
காங்கிரஸ் இங்கே கேரளாவில் காங்கிரஸ் தானே.
யாரு? அவரு நீங்கள் உங்கள் இதில் போட்டுக்கங்க. எனக்கு பேட்டரி இதாகிடுச்சு. நீங்கள் உங்கள் இதில் மேப்பில் போட்டுக்கோங்க.
என்னது இல்லையா?
இல்லை இல்லை, இங்கே அங்கே தான் டக்குன்னு திரும்பும், போய் திரும்பும்.
இதுவும் சரவணபவன் கிடையாது, ஸ்ரீ மு சரவணபவன் வச்சுருக்காங்க.
ஆ
ம்
வரையாண்ட ஆட்டம்.
ஸ்ரீ மு சரவணபவன்
எர்ணாகுளம் பனம்பிள்ளி நகரா
வழி வழி சொல்லுங்க எனக்கு.
சொல்லுங்க, வழி சொல்லுங்க.
பார்க்.
பார்க்கு.
பார்க்.
பார்க்கு. அது ரைட்டு. இதை மட்டும் பார்க்கு எர்ணாகுளம் பார்க் தான் போட்டிருக்கேன்.
என்ன கொண்டல் மரமா? இங்கே பாருங்க கொண்டல் பூ எப்படி இருக்கண்டு.
அதுக்கு இப்போ அடுத்ததுக்கு என்ன செலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணுறது?
எத்தனை கிலோமீட்டர் காட்டுது?
பார்க் கனெக்டு, பார்க் கனெக்ட்னு ஒன்று வருது ஃபோர் பாயிண்ட் த்ரீல.
ஆ, அதுதான் போடுங்க. அவ்வளோ.
ஆ அது சரி. பார்க்கு பணம்பிள்ளைன்னா பணம்பிள்ளை நகர்னு ஒன்று வருது. என்ன
நகருக்கு போகண்டா, நகருக்கு போய்
பார்க் சென்ட்ரல்னு ஒன்று வருது.
பார்க்கு சென்ட்ரலில் தான் இருக்கும் இருந்தால்.
கேட்டு தான் போகணும். இந்த எர்ணாகுளம் பார்க் இருக்குல்ல, பெரிய பார்க் ஒன்று இருக்குமே. எர்ண எர்ணாகுளத்தில் பார்க் ஒன்று இருக்குல்ல, எர்ணாகுளம். அவன் சும்மா பார்த்துட்டு போகிறது தான். எஸ், ஆ ஸ்ட்ரைட்டாக போகுது. எஸ்சி எலக்ட்ரானிக்ஸா? நாகார்ஜுனா கம்பெனி சிட்டி சிட்டி கேட்டு
போட்டோம்
சிட்டி சிட்டி கேட். கொஞ்சம் அங்கே விட்டு மாறட்டும்.
நான் அங்கே போய் போட்டுருவோம்.
அது
முதல்ல வந்தால் ஏறி போகுது. இல்லை இல்லை, எல்லாருமே ஹெல்மெட்டை போட்டுருவாங்க. அவன் ஹெல்மெட்டை போடுறது
ரூல்ஸ் அந்த அளவுக்கு ரூல் வந்து போடணும்.
எல்லாருமே டூ வீலரில் போகிற அத்தனை பேரும் ஹெல்மெட் போடணும் பாருங்க.
டூ வீலர் ஹெல்மெட்
ஆனால் தமிழ்நாட்டில்
இதை ஃபாலோ பண்ணுங்க, எல்லா இடங்களும் ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக நம்ம இடத்துலையும் ஃபாலோ
டூ வீலர்
சட்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, சட்டப்படி ஃபாலோ பண்ணுறாங்க.
பண்ணுங்க, சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஆமாம், இங்கே பாருங்க,
இந்த மாதிரி
பாராட்டு
பாராட்டு.
கூட இல்லாத போனோம்.
அத்தனை பேரும் ஹெல்மெட் போட்டு போகிறாங்க பாருங்க.
ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம், அதுலேயும் போட்டுருக்காங்க.
ஆமாம், நம்ம இலங்கையிலேயும் அப்படிதான். ஆயிரம் ரூபா ஃபைன்,
தமிழ்நாட்டில் காசு வாங்கிக்கிறாங்க.
காசு வாங்கி
ஆயிரம் ரூபா பண்ணிட்டு வரா.
ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா. அருண்கிட்ட ரெண்டு தடவை வாங்கியிருக்கான் மாரி. ஐநூறுரூவா ஐநூறுரூவா வாங்கிட்டாங்க.
இந்த பாரு,
இப்போ ஐ ஆயிரம் ரூபா ஃபைனே போட்டுருக்காங்க.
இந்த பாரு, கொண்டு கொண்டு போகுது பாருங்க.
அவன் போலீஸ்காரன்கிட்ட தான் மினி எம்எல்ஏ வாங்குறானே. அந்த வட்டம் வாங்குது, மாவட்டம் வாங்குது, மினிஸ்டர் வாங்குது. இல்லைங்க, மாசம் மாசம் இவன் கட்டணுமாம்ல, மாசம் மாசம் அவன் பத்தி கட்டணுமாம்ல மினிஸ்டருக்கு. ம்
எதிர்பார்த்த கொச்சினுக்கு வந்து விட்டோம்.
வந்து ஆறு மணிக்கு லாட்ரி விழுவ ஆறு மணிக்கு லாட்ரி விழ போகுது.
ஆறு மணி ஆச்சு. அஞ்சு மணி அஞ்சு மணி என்ன
அஞ்சு மணி ஆயிடுச்சு.
இன்னும் போர்ட்டு கொச்சின் இல்லை.
அஞ்சு மணி ஆச்சு. இதோ கொச்சினுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
போர்ட் கொச்சின் போகுது. நெருங்கி கொண்டே இருக்கிறோம்.
நண்பர்கள் என்ன சொல்கிறார் பார்க்குறேன். இந்த பாருங்க,
ஆலப்புழை.
இருந்து சந்தோஷத்தில் இருக்கிற கொச்சின் வந்து சும்மா குதூகலமாக இருக்கிறார்.
ஆமாம், குதூகலமாக இருக்கான் ரொம்ப புது.
அது இது இவர் இன்னும் இவர் இன்னும் விசேஷமாக இருக்கிறார் பாருங்க.
ஆமாம், இப்போ ரொம்ப ரொம்ப குதூகலமாக இருக்கான் இப்போ.
இந்த பாருங்க, இந்த பாருங்க. ஆமாம் ஆமாம், அவருக்கு
வண்டி உள்ள இருக்கிறதுனால இப்போ எனக்கு தாக்கு பிடிக்கல. இல்லாட்டி வெளியே இருந்தால் குதிச்சிருப்பான்.
ஆ
இதெல்லாம் நிற்கிதுங்க.
ஜாலியாக இருக்கணும்.
ஆ
ம் டிரைவர் எப்போடா வண்டியை நிப்படலாம்னு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கொச்சின் வருதில்லையே வருதில்லையேன்னு மேப்பை போட்டுக்கொண்டே இருந்தார்.
வருது.
இப்போதான் சொல்ற, ஆஹா கொச்சின் வந்துட்டு என்று சொல்கிறார். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறார்.
கடல் பக்கத்தில் கடல் உண்டு.
ம் பக்கத்தில் இங்கால கடல் உண்டு.
இதை வந்து லெஃப்ட்ல லெஃப்ட்ல
இங்கே பாருங்க கடல். கொச்சின் அங்கால போட்டிருக்கு. நாங்கள் காட்டுறது கொச்சின். இது கடலா ஏரி இதாக வருதா
கேட்வே ஆஃப்
கடல் கடல் கடல்
கல்யாணம்?
ஆ ஆ
இது கடல், கடலோட ஜாயிண்டாக தானே
ஆமாம் ஆமாம், கடல் கடல் தான்.
கடல், ஆமாம் ஆமாம், கடல் தான்.
அரபிக்கடல் ஜாயிண்ட்.
ஜாயிண்ட் கடல். அப்போ ரெண்டு பக்கம் ஊர் இருக்கு.
ம்
என்ன செய்யலாம்? காலி பண்ணிட்டு போகணுமா?
இருக்கு, ஏதோ ஒரு மீனிங் இருக்கு.
அப்படி வந்து இடது பக்கம் திரும்புகிறோம். இதுதான் நம்ம கேரளா பஸ்.
முடிஞ்சு போச்சு. இது போய் முடிஞ்சதுன்னா அதான் கொச்சி வந்துடும்.
இந்த பாருங்க,
அதுக்கு பிறகு நம்ம அங்கே போய் போய் ஹோட்டலில் பார்க்கணும்.
ம்
ஹோட்டல் பார்க்கும்போது சுற்றி இல்லாமல் எல்லாத்தையும் இங்கே அதான் அப்படியே இப்படியே இப்படியே
சுத்திலண்ணே நீ உடனே இப்போ எங்கே இருக்கும்?
அதாவது ஆனால்
என்ன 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 சுருக்கணும், என்ன சுருக்கணும்?
இதோ போயிட்டு இருக்காங்க.
ஃபோர்ட் கொச்சி ஏழு, ஃபோர்ட் கொச்சி ஏழு கிலோமீட்டர்.
ஓ, பாலத்தில் போகிறோம்.
இப்போ இந்த பாலத்தில் போகிறோம்.
ஏப்பா அடுத்த
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
எஸ் எஸ் எஸ்
இது இது
இல்லை
கொச்சி போர்ட் கொச்சின்னு.
இல்லை, அது இதுதான் ஃபோட்டோ அது தனியாக இருக்குது அந்தாண்ட.
கொச்சி போர்ட்
அதுதான் நீங்கள் இந்த இதில் போக சொல்கிறது காரு அந்த இதை கொண்டு வந்து
கிளாஸ்
ம் மீன்
கிளாஸை ஏற்றி இல்லை ஏற்றி விட்டு வயசா பார்த்து.
எப்படி போகணும்?
இதுதான் வந்தாச்சு. இதுக்கு தாண்ட எங்கே
கொச்சின் போர்ட்டு வேறு இப்படி ரைட்டில் திரும்ப சொல்லுங்க.
ரைட்டா?
ஆ
போர்ட்டு ஆமாம், ரைட்டில் ரைட்டில் இருக்கு. ஆ அதான் பஸ்ஸு போகுது பாருங்க, அதில் போய் தெரியும்
கிளாஸ் ஏற்றி விடுங்க, கிளாஸ் ஏற்றி விடுங்க.
நீங்கள் தானே.
இல்லை, அப்படி எனக்கு அந்த ஆட்டோ சொன்னா
அப்படியே ரைட்டில் போய் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர வேண்டியதுதான்.
சரி.
வந்து ஒரு ஹோட்டலில் தங்கிடும்.
ஏங்க நாலு மணிக்கே போய் ஹோட்டலில் போய் படுத்துட்டு இருக்கீங்க?
அண்ணே ஒன்றும் தங்க நான் இருந்தேன்.
சுற்று சுத்தம் சுற்றிட்டு சுற்று சுற்று.
சுற்றி அவன் என்ன சொன்னான், நைட்டில் ரூம் போட்டு இங்கே உட்காந்து சுற்றி சுற்றி வரலாம், நீங்கள் உட்காந்து நிறையா விட்டு வரலாம். காரை விட்டுட்டு அப்படியே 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 ஆட்டோ ஆட்டோ எடுத்துக்கலாம்.
இது ஆட்டோக்காரனை கேட்டவனா சொல்லுவான். அல்ல ஆட்டோக்காரனை கேட்டால் சொல்லுவான் என்னென்ன
ஆமாம் ஆமாம்,
அப்படியே அப்படியே ஆட்டோ எடுத்துக்கலாம்.
இடம்.
ஆட்டோ அஞ்சு பேர் கூட இருக்கும்.
ஆமாம்மா, ஆட்டோ ஆட்டோக்காரனை கேட்டால் சொல்லுவான். ஆமாம், அஞ்சு பேர் உட்காந்து அப்படியே போயிட்டே இருங்க. சுற்றி வர வேண்டியது, அவுட்டர்லேயே வர வேண்டியது.
ம் ம்
ஐலாண்டு தானே.
ஐ ம்
ஆ அந்த பஸ்ஸு போகுதே, அதுதான் நினைக்கிறேன். அது பின்னாடியே போங்க. அதான் போகுது.
பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே சுற்றலாங்கிறீங்களா?
ஆ அது கூட சுற்றலாமே.
அவனும் சுற்றி சுற்றி தான் வருவான் நினைக்கிறேன்.
ஐ லேண்ட்.
ஹலோ ஹலோ, போட்டு விட்டேன் போட்டு விட்டேன். ஆ
சர்ச் இருக்குது.
கொச்சுப்பள்ளி
இந்த பாருங்க.
தந்துலையா?
ஏ
தம்
நானும்
அதெல்லாம்
எங்கே போனோம்?
லெஃப்ட் ரைட் எந்த பக்கம் போகிறது?
ஆ போதும், லெஃப்ட் தான், வேற வழி.
போங்க, அந்த பஸ்ஸு போகுது. அது இதில் படிச்சு பாருங்க, அதில் போட்டிருக்காங்க படிச்சு.
போர்ட் கோச். ஆ போட்டிருக்கு போர்ட் கோச் நேராக தான்.
இந்த பாருங்க, ரைட்.
சரி,
ஒட்டின வீடு வர்றதுக்கா?
ஆமாம்,
அது போர்ட்டு இங்கே தான் காமி.
எங்கே போகிறோம்? கடற்கரை போகிறோமா?
எங்க எனக்கே தெரியல, பின்னாடி கேளுங்க.
போங்க போங்க.
எங்கே போகிறோம்? கடற்கரை நோக்கி போகிறீங்களா?
கடற்கரை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
கடற்கரையெல்லாம் போகல இப்போ.
போர்ட் செவனை நோக்கிட்டு போகிறோம்.
அப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ
இப்போ அடுத்த அடுத்த லெஃப்ட் வந்துக்குமாண்ணே.
இப்போ இது மையமாக போகுது. ரெண்டு கடற்கரைக்கும் மையத்தில் போயிட்டு இருக்கு இப்போ.
லெஃப்ட் எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
ம் லெஃப்ட்டுக்கு எடுத்துட்டா கடற்கரைக்கு போகலாம். அந்த
பீச்சை ஒட்டி போகணும்னு நினைக்கிறேன். பெரிய ரோடாக தான் லெஃப்ட் எடுத்துக்கோங்க.
பீச்சை ஒட்டி போவோம். இது போகிறோம், போய் பார்ப்போம். இந்த எங்கே போய் நீங்கள் போதுன்னு பார்ப்போம்.
ரோடு பெருசாக தான் இருக்குது.
பெரிய ரோடாக தான் லெஃப்ட் எடுத்துக்கோங்க.
லெஃப்ட் லெஃப்ட்
ம்
லெஃப்டா? அப்பா லெஃப்ட் எடுங்க. ரைட்.
ரைட்.
நடக்கணும்.
ம்
நடந்து அவ்வளோதான். கடல் சரியா போச்சு.
கொச்சி பார்த்துட்டிங்களா? கடலை ஒட்டிட்டு கொச்சியை பார்த்தாச்சு.
கொச்சி வந்தாச்சு முடிஞ்சிட்டு
பில்டிங் வந்துச்சு.
சரியா போச்சு.
இதுதானே கொச்சி பில்டிங்.
இதுதான் கொச்சி.
கொச்சி பில்டிங்கா?
ம்
அது என்ன கொச்சி பில்டிங்?
கடலை ஒட்டி இருக்கிற
அண்ணா அண்ணா நம்ம நாட்டில் சொல்லுவாங்கல்ல கொச்சிக்கான்னு.
ஆ ஆ
ஆ, அதை தான் சொல்கிறேன். கொச்சிக்கா கொச்சிக்கா கொச்சிக்கான்னா மிளகாய்.
கொச்சிக்கா பில்டிங்.
அது
இது என்னம்மா இது?
Port
வெள்ளைக்காய்.
Fort Kochi.
officer mess,
ம் Kochi
navy navy officer mess,
navy அதான் பாதுகாப்பாக இருக்கு.
ஒன்று ஒன்று தான்
ஆ, என்ன ஒரு
பள்ளி கிரவுண்ட்.
மாஹி
ஆ ஆ அப்படியா?
நான் எங்கே இருக்குன்னு தெரியல.
இது எதுக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொச்சி
அதாவது
என்ன நேரம் தானே?
மங்களூர் மங்களூர்
ஆமாம் ஆமாம்.
நேர போகிறதா?
நேரா நேரா ரைட்டில் போனால் அந்த கிழக்கு கடை தான்.
பாருங்க மரங்கள் எல்லாம் அப்படி பாருங்க, எப்படி மரங்கள் இருக்கு, வித்தியாசமான மரம்.
உங்கள் பேட்டரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது சூப்பராக நல்லா அழகாக இருக்கு.
இல்லை வடிவா வடி இல்லை வடிவா இருக்கு.
நல்லா வடிவாக இருக்கு. வடிவு வடிவு என்றால் அழகு.
மாட்டேன்.
எது
எல்லாமே வடிவாக இருக்கு.
என்ன வடிவுன்னா கலைக்கு தெரியல என்னன்னு.
ஓ
வடிவு? வடிவுன்னா அழகு தான்.
இந்தியன் நேவல் மியூசியம்.
எங்கே இருக்கு மேப்பு?
இந்த பாருங்க ஒரு ஆலமரமா விழுதுகள் இருக்கு.
ஆ ஆலமர
வரோம் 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 வரோம்.
சே பாரு எப்படி இருக்கு பாருங்க.
விழுது.
அப்பா சொல்லி வேலை இல்லை.
இந்த
இன்னும் வேலையில் ஜெயரத்னம்.
இவ்வளோ லாட்ஜ் தானே இவ்வளோ
Bishop house boat beach அந்த போட் போட்டிருக்கு. பிஷப் இதுதான் பிஷப் ஹவுஸும் இருக்கு. என்ன
shop restaurant bar beach in ஏரியா போகணும்.
அதோட
கேட்டது இல்லையா? அப்படியே போக போகிறோமா?
யார் கேட்குறது?
ஒரு சைடில் அளவு வச்சு கெட்டா போச்சு.
போங்க போங்க போங்க.
முடிஞ்சிச்சு. அதான் இது கிடையாது கட்டணம்.
ம், அந்த ஓரம் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு இடம், அங்கே தான் போகணும்.
ஆ
அங்கேயா?
ஆ,
ஆனால் இது இது எங்கே போனாலும் அந்த இது வந்துடுறா. போ போ போப்பா.
இது வந்து பார்க்கு தவிர, இது வந்து பார்க்கு தவிர லெஃப்டில் பாருங்க.
ஏய். ஆ
நம்ம அங்கே போனோமே,
அங்கே வந்துட்டோம்.
ஆ
அங்கே தெரிஞ்சது பாருங்க, அதுதான் பீச்.
இந்த பீச் தெரியுது.
இதையும் பார்த்துட்டு வாங்க கடை.
பேக் சைடு பீச் அப்படின்னா.
ம் ம். இல்லைங்க, இது வந்து கார்டன்.
ஆமாம்.
கார்டனு இங்கே இது இருக்கு. ம், கார்டன் அதான் பாருங்க, பேர் தெரியல. இது அப்படியே நிப்பாட்டுங்க, நடந்து போவோம். ஆமாம் ஆமாம், நிறுத்திட்டு ஒரு இடத்துல தான் போகணும்.
ஆ லெஃப்ட் அணைச்சிப்பாங்க, அப்படியே கார் பண்ணிட்டு
இது எவ்வளோ தூரம் வந்தீங்களே?
யூரின் போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குது.
இல்லை,
இடம் வண்டி நிறுத்துறதுக்கு நல்ல இடம்.
ஆ, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இதில் போகல, இந்தா இந்தா இருக்கு.
எல்லாம்.
நம்ம லெஃப்ட் அணைச்சிக்கலாம். அந்த கார் போகுது.
நிப்பாட்டுங்க, ஒரு சைடாக நிப்பாட்டுங்க.
ம்.
இதில் போகலாம். ஓகே,
ம் போதும் போதும். வழி வழி பிளாக் பண்ணாங்க. அப்படியே பேசுவோம்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, கொச்சின் பீச்சில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, நேரம் ஃபைவ் தேர்ட்டி, அஞ்சரை மணி. போட் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இது ஒரு எப்படி சொல்கிறது, இது கட கடல். ஆனால் கடலங்கோட ஜாயிண்ட் ஆகுது. ஆனால் அந்த பக்கம் ஒரு ஊர், இந்த பக்கம் ஒரே ஊர் தானாக பிரிஞ்சு போகுது. புரியலை, எனக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கு தான் வேணும். ஷூட்டிங் நடக்குது. கொச்சின் பீச்சில் நிற்கிறேன் பாருங்க. தூண்டில் போட்டுக்கொண்டு இருக்கிறார் பிடிக்கிறதுக்கு. அந்த ஒரு பிடிச்சிட்டாரோ, அந்த அழுக்கிறார் அழுக்கிறார் அழுக்கிறார். அது என்ன இப்படி வித்தியாசமாக இருக்குது. இழுத்து கொண்டு வாரார். இல்லை, ஒன்றுமே இல்லை.
க்ளீன் இல்லை கடற்கரை. இந்த பாருங்க, அவ்வளோ சுத்தமான கண்டு சொல்லலாரு. ஆனால் யாரும் குளித்ததாக பெருசாக தெரியலை, சும்மா ஜஸ்ட் டைம் பாஸ் தான், அவ்வளோதான். நம்ம மக்கள் இங்கே நிற்கிறோம். எங்கே போயிட்டாரு சங்கர்?
தெரியலையா? வரட்டும் போங்க.
எல்லாம் ஒண்ணு கடிக்க போயிருக்காங்க.
இங்கே தான் கடல், இது மேற்கு பக்க கடல். அங்கே இருந்து வந்து கப்பல் ஷிப் வருது பாருங்க. இந்த கப்பல் இங்கே வந்து அப்படியே வந்து இங்கே மூவ் ஆகுது பாருங்க. அப்படியே வந்து நேரே அப்படியே அங்கே போகுது. எங்கே போகுதுண்டா துறைமுகத்துக்கு போகுது, கொச்சின் துறைமுகம். மற்றது அதில் வர பேசஞ்சர்ஸ் அதில் எல்லாம் புக் பண்ணி வரலாம். வந்து அப்படியே சுற்றி கொண்டு அப்படியே வரும், அது அப்படியே சுற்றி கொண்டு அப்படியே வரும். இதுதான் அந்த எங்கே போகிறீங்க?
அங்கே போய் பார்த்துட்டு வரேன்.
இந்த போகிற அவையெல்லாம் போயிடும்.
போயா எங்கே போகிறாங்க
ம் நீங்கள் அங்கே வர சொன்னீங்களாம் போகிறாங்க காருக்கு எடுக்கிறேன்டு.
கேளுங்க என்னன்னு, நான் அங்கே நிற்கணும் பார்த்துட்டு வரேன்.
ம்
நான் போய் அந்த துண்டி போடுறதை பார்த்துட்டு வரேன்.
சரி, குளிச்சுட்டு வாங்க.
நான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன்.
எவ்வளோ? ஐம்பது அறுபது ரூபா. ஐம்பது அறுபது. கொச்சின் கடை கடற்கரை ஓரத்தில் உள்ள கடைகள். இங்கே நிற்கிறாங்க. ஆ
ஒரு ஹார்பர் வரலையும்
நம்ம நான் இங்கே போய் இது அது வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே போவோம்.
ஏங்க அப்புறமே டைம் இல்லாட்டினா இது அப்புறமே
அண்ணா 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 இது நம்ம விடிய விடிய பார்க்கலாம்ண்ணா.
ஆ இல்லை,
ஆ
அதை போயிட்டு வந்துடலாம்.
ஓகே.
போட்டு விட முடியுமா?
எட்டு வா.
ம் லோகோ.
நம்ம வெள்ளைக்காரரும் போகிறான்.
ഇതാ.
இந்த பாருங்க மீன்.
ഇത് അറുന്നൂറ് രൂപ. നല്ല മീനാണ് അല്ലേ? ഇതൊക്കെ നല്ല ഇരിക്കുന്ന ഇരിക്കുന്ന മീനൊക്കെ പേരെല്ലാം കൂടി. ആ.
Lobster.
मालूम मालूम।
वो किंग प्रॉन्स फोर चार सौ रुपये आएगा एक किलो।
ये वाला प्रॉन, ये ये बना के देगा?
हाँ सेम चार सौ रुपये। वो वो चार सौ रुपये। हाँ और एक किलो बनाने के लिए टू फिफ्टी रुपीज़ एक्स्ट्रा देना ही चाहिए।
ये बनाने के लिए कितना का? Two fifty.
पूरे आइटम्स रेडी रेडी करने के लिए एक किलो का टू फिफ्टी रुपीज़ एक्स्ट्रा देना चाहिए।
என்ன விலையா இது?
ये थाउजेंड
नहीं है वो सिक्स हंड्रेड रुपीज़ के पर पीस
सिक्स हंड्रेड
ஒரு பீஸ் அறு
और थाउजेंड रुपीज़ और सेवन फिफ्टी रुपीज़ के जी।
एक पीस था सिक्स हंड्रेड।
हाँ और लॉबस्टर है
அறுநூறுவா ஒரு பீஸ்.
हाँ,
அறுநூறுவா ஒரு பீஸ்.
ये
थाउजेंड रुपीज़ हज़ार रुपये के
எத்தனை பீஸ்? ஒரு கிலோ.
वो किलो कितना पीस आएगा?
ஒரு கிலோ. இது
ഓ ഒരു കിലോയിൽ ട്വൻറ്റി ട്വൻറ്റി ഫൈവ് പീസ് വരും.
டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் ऐसा
ஆ டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் வராது.
हाँ ट्वेंटी फाइव पीस आएगा, twenty twenty five piece आएगा।
No no twenty five piece sir. பதிமூன்று பதினாலு பீஸ் வராது.
வராதுங்க.
வரும் வரும்.
கனவா இது என்ன விலை? இது என்ன விலை?
അത് അഞ്ഞൂറ്റമ്പത് കിലോ.
அஞ்சூற்றம்பது ரூபா விலை. இது என்ன இது என்ன விலை? இது
അത് കരിമീൻ ഫൈവ്
கறி மீன் எவ்வளவு?
கரிமீன் கரிமீன் அது அது வேண்டாங்க,
ഫൈവ് ഫിഫ്റ്റി.
ஃபைவ் ஃபிஃப்டி.
கரிமீன் வேண்டாங்க. இதே மாரி ஏதாவது ஆக்கி சாப்பிடணும்.
ம் இது இறால்.
இதெல்லாம் செத்து போச்சு போல இருக்கு.
எங்க அது ஆக்குவீங்க?
ஏங்க உயிர் இதோ தான் ஆக்கி தராங்க.
இந்த உயிர், இது உயிர் இருக்கு அண்ணே.
இரநூத்தம்பது ரூபா கொடுக்கணுமா?
இங்கே வாங்கி கொடுத்தா இங்கே சமைச்சு கொடுத்து.
இந்த இந்த உயிர் இருக்கு. இந்தா இந்தா துடிக்குது.
அதான் லாப்ஸ்டர்.
உயிர் உயிர் இருக்கு.
वापस आएगा मैं बताएगा।
हाँ
ம்
कितना कितना टाइम लगेगा?
Twenty twenty five minute.
இந்த கடல்லே பிடிச்சி வந்து விற்பாங்க மீன்கள்.
ஏங்க அவங்க தான் கொடுக்குறாங்க க்ளீன் பண்ணி.
இங்கே இங்கே பாருங்க.
This one
Oh four hundred four fifty kilo.
four hundred.
Four hundred four fifty.
अभी लेना वो तो मसाला फ्राई तवा फ्राई करेगा, ग्रेवी तो ग्रेवी करेगा।
இந்த இருக்கு. என்ன விலை? How much this one?
Sir Sir seven fifty eight fifty kilo. You can buy, I can cook.
Eight fifty, seven fifty, seven fifty.
Almost same.
வாங்க வாங்க, முதல்ல
How much this one?
Four fifty kilo.
Four fifty. Other one three eighty.
Three eighty.
Okay okay.
இங்கே வாங்கி சாப்பிடலாம், குக் பண்ணிக்கலாம்.
இங்கெல்லாம் குக் பண்ணி கொடுத்து தருவீங்களா? இது என்ன விலை போடுவீங்க? உண்டா இது ஒரு சிங்கிள் பீஸா? ஆமாம் single.
ஆமாம், single piece two thousand kilo.
என்ன விலை போடுவீங்க? Kilo two thousand. Good good good. இதுதான் ஃபோர்ட் கொச்சி ஓட்ட மெட்ரோ.
இது போகிற என்ட்ரன்ஸ் ஃபீஸ்.